வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அந்த காலத்துலலாம் பெண்களை அதிகமாக வீட்டுக்கு வெளியில் அனுப்ப மாட்டாங்க, உள்ளேயே வச்சுருப்பாங்க. அந்த கருத்து அல்லது அவர்களுடைய செயல் சரியானதா? வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாங்களா? சிறை காக்கும் காப்பெண் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. இதாங்க இன்றைய குறள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண்களை வீட்டுக்குள்ளேயே சிறை வைப்பதால், நீங்கள் எங்கேயும் வெளியில் அனுப்பலைனாலே அது சிறை வைப்பதற்கு சமமாகும் என்று வள்ளுவர் கருதுகிறார். அந்த மாதிரி உள்ளேயே வச்சா எந்த பயனும் இல்லை. அவர்களை வெளியில் அனுப்பி கல்வி கற்க வைத்து தொழிலையும் அவர்களை செய்ய வைத்து அவர்களை இந்த சமூகத்தோடு இணைய விட்டால் அவர்கள் தங்களையும் காத்து குடும்பத்தையும் காத்துக்கொள்வார்கள். இதுவே பெண்களுக்கு சிறந்த அணிகலனாகும். எனவே அவர்களை வெளியில் அனுப்ப வேண்டும், அவர்களே தங்களை காத்துக்கொள்வார்கள் என்பது வள்ளுவருடைய கருத்து. நன்றி, வணக்கம். உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவிட்டு என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.